ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இறை நம்பிக்கை ஒன்றுதான், பகவத் நாமாக்களை தொடர்ச்சியாக உச்சரிப்பது ஒன்றுதான் நம்மை இந்த கலிகாலத்தில் காப்பாற்றும் என்று நான் ஏற்கனவே என்னுடைய ஒரு சில பல ஆடியோ பிரசன்டேஷன்ல உங்களுக்கு நான் வலியுறுத்தி இருக்கேன். அதுல மீண்டும் ஒரு ஷார்ட்கட் யார் மூலமா நமக்கு கிடைச்சிருக்குன்னா, பீஷ்மர் நமக்கு அதை சொல்லி தந்திருக்கார். இந்த கலிகாலத்துல ஒருத்தன் எப்படி கரை சேரணும்னா பகவத் நாமாக்களையும் பகவத்தினுடைய கீர்த்தனைகளையும் பாடி புகழ்ந்து இறைவனிடத்துல சரணடைந்தால்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம குரூப்பில் அதை போஸ்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணவும் செய்யறாங்க. அப்படி ஒரு சில நபர்களுக்கு நேரமின்மைன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையல்ல. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மிக குறைந்த செலவிலேயே கூட இறைவன் நாமங்களை உச்சரிக்கலாம்னு பீஷ்மரை பத்தி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். பித்தாமகர் அவரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா தனியாக நிறைய பிரசன்டேஷன் பண்ணணும். எனவே அதை விட்டுட்டு அவர் சில குறிப்பிட்ட இறை நாமங்களை அன்றாடம் நம்மளை சொல்ல சொல்லியிருக்கார். எதுக்கு தெரியுமா? யார் ஒருத்தன் இறைவனுடைய இப்போ இந்த ஆடியோ பிரசன்டேஷன்ல, வாட்ஸ்அப் ஆடியோ பிரசன்டேஷன்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போற திருநாமங்களை ஜபிக்கிறானோ அவனுக்கு இந்த ஜென்மம் மட்டும் இல்லை மன நிம்மதி, ராஜயோகம் கைகூடுவதோடு மட்டும் இல்லை, இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறம் மேலுலக இன்பங்களை கூட அவரால் அனுபவிக்க முடியும். ஃபைனலா ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளையே அடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. காலையில ஒன்றும் இல்லை, நீங்க குளிச்சு ஆபீஸ் கிளம்புறதுக்கு முன்னால விளக்கை ஏத்தி இப்ப நாம சொல்ற இந்த 24 இறைவனுடைய திருநாமங்களை அன்றாடம் சொல்லணும். ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம், துளசியும் சுத்தமான நீரையும் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்க வேண்டும். இப்ப விஷ்ணு சகஸ்ர நாமம் என்று சொன்னால் விஷ்ணுவினுடைய 1000 நாமங்கள், 1000 பெயர்கள், ஆட்ரிபியூட்ஸ் என்று சொல்லுவார்கள். இறைவனுக்கு இருக்கிற பல்லாயிரக்கணக்கான நாமங்கள்ல ஒரு நபர் வாழ்ந்து மறைவதற்கு முன்னாலே வாழ்க்கையிலே ஒரே ஒரு முறை அந்த இறைவனுடைய விஷ்ணுவினுடைய 1000 நாமாக்களையும் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய ஆன்றோர்கள் எதிர்பார்க்கிறாங்க. நமக்கு ஒரு நல்வழியை போதிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா நம்ம செய்யறோமா? செய்ய மாட்டோம். இன்று வரை செய்யாதவர்கள் தான் நிறைய பேர். அதே மாதிரி லலிதாவினுடைய அம்பாளுனுடைய 1000 நாமங்கள் தான் லலிதா சகஸ்ர நாமம். சகஸ்ரம்னு சொன்னா சான்ஸ்கிரிட்ல 1000.
எனவே அது செய்ய முடியாதவர்களுக்கு, இந்த 1000 நாமங்களை சொல்ல முடியாதவர்களுக்கு குறைந்தது 24யாவது நீங்க மனசுல பக்தியோட இவற்றை உச்சரித்தால் நான் ஏற்கனவே சொன்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும். எனவே காதால கேளுங்க. அந்த 24 திருநாமங்கள் என்னென்ன என்பது முதல்ல தெரிஞ்சா 4 வாட்டி, 5 வாட்டி, 8 வாட்டி, 10 வாட்டி வீட்டில் ஃபுல் வால்யூமில் இதை வச்சா உங்களுக்கும் இது மனப்பாடம் ஆகிவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஓம் கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாயாக நமக, ஓம் பிரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்ராய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோஷக்ஜாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்ஹாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்தாய நமக, ஓம் ரிஷிகேசாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. இவைகள்தான் பீஷ்மர் நமக்கு சொல்லி தந்து நம்மை சொல்ல சொன்ன 24 திருநாமங்கள். கேசவா, சங்கர்ஷனாய, நாராயணாய, வாசுதேவாய, மாதவாய, திரயம்பனாய, கோவிந்தாய, அனிருத்ராய, விஷ்ணவே, புருஷோத்தமாய, மதுசூதனாய, அதோக்ஷாஜாய, திருவிக்ரமாய, லக்ஷ்மீ நரசிம்மாய, வாமனாய, அச்சுதாய, ஸ்ரீதராய, ஜனார்தனாய, ரிஷிகேசாய, உபேந்திராய, பத்மநாபாய, ஹரையே, தாமோதராய, ஸ்ரீ கிருஷ்ணாய நமக என்பதுதான் அந்த 24 திருநாமங்கள். உங்க கெப்பாசிட்டிக்கு இதை மனப்பாடம் பண்ண முடியாதா? 10 முறை கேட்டால் உங்களுக்கு இது மனப்பாடமாகாதா? என்னென்ன கஷ்டமான சினிமா பாடல்களை எல்லாம் துல்லியமாக அந்த அட்சதம் பிசகாம பாடுறீங்க, இது பெரிய கஷ்டமா? இதுதான் இறைவனுடைய திருவடிகளை நாம் பிடிப்பதற்குண்டான வழின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நம்மளால செய்ய முடியாதா? 1000 நாமங்களை நீங்க படிக்க வேண்டாம், மனப்பாடம் பண்ண வேண்டாம், பாராயணம் பண்ண வேண்டாம், குறைந்தது இந்த 24 பண்ணலாம் தானே. ஏன் பண்ணணும்? நாம் வாழற இந்த கலிகாலத்துல தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்லித்தர மாதிரி values and the values of values நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அது முடியாதவர்கள் குறைந்தது இந்த 24 பகவத் நாமாக்களை சொல்ல வேண்டும். வாழ்க்கை என்ற கடல்ல நாம மூழ்கி விடாமல் பக்தி என்ற அந்த சின்ன போட்டு, அந்த துடுப்போட நாம கரை சேருவதற்கு, மூழ்கி விடாமல் கரை சேர்ப்பதற்கு, எவ்வளவு காற்றடித்தாலும் சீற்றங்கள் வந்தாலும் கரை சேருவதற்கு இந்த 24 தெய்வ நாமாக்கள், இறைவனுடைய திருநாமாக்கள் நம்மால் உச்சரித்தால் அது நம்மை கரை சேர்க்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஃபாலோ பண்ணலாம் தானே? எப்படி நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாகாரம் ககன சதுஷ்யம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ரித்யானகவ்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சத்வலோகேகநாதம் மேபட்சாமம் பீதகௌசேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத் வாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீ காயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம் அப்படின்னு சொல்ல சொல்றாங்களோ, அவ்வளவு முடியாட்டா இவ்வளவாவது பண்ணுன்னு சொல்றாங்களோ, இதுக்கு என்ன தேவை நண்பர்களே? ஆட்டிடியூட், மனோபாவம் வேண்டும், இறை நம்பிக்கை வேண்டும், இம்மியளவும் சந்தேகிக்காத பக்தி வேண்டும். ஆயிரம் ஆயிரம் பாதைகள் நம் கண்முன்னே தெரிந்தாலும் ஆன்மீக பாதை ஒன்றுதான் நெடும் தூரம் நம்மை அழைத்துச் செல்லும், இறைவனுக்கு அருகாமையிலே அழைத்துச் செல்லும் அப்படின்ற ஒரு அடிப்படை புரிதல் வேண்டும். வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் நமக்கு? அண்ட சராசரங்கள் இயங்கிட்டு இருக்குதுன்னா எப்படி? இறைவனால்தான். எனவே நம்ம வேளுக்குடி சார் அவர்கள் மிக சிறப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். எல்லாமே இயற்கையிலே வருதுன்னு சொல்றாங்க இல்லையா? இறைவன் ஒருத்தன் இந்த உலகத்தை படைக்கல, எல்லாமே இயற்கையா வருதுன்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட அவங்க சொல்றது என்னன்னா, மரம் செடி கொடிகள்லாம் தன்னை போலவே தோன்றியதுன்னு சொல்றாங்க. காட்டுல ஒரு மரம் இருக்கு, அதுக்கு உயிர் இருக்கு, கிளைகள் இருக்கு, செடி இருக்கு, பூக்குது, காய்க்குது, பழங்களை கொடுக்குது. ஆனா அந்த மரத்தை அறுத்து ஒரு ஜன்னலாக செய்து வைத்தால் அந்த ஜன்னல்ல இருந்து கிளைகள் வருதா, இலைகள் வருதா, பழம் வருதா அப்படின்னு கேட்டா அதற்கு உயிர் இல்லைன்னு அவர்களே சொல்றாங்க. அங்க இருக்கிற மரத்துக்கு உயிர் இருந்தது, இங்க இருக்கிற மரத்துக்கு உயிர் இல்லை. நண்பர்களே, அந்த உயிரைத்தான் இறைவன் என்று நாங்கள் சொல்லுகின்றோம் என்று மிக அற்புதமான விளக்கத்தை வேளுக்குடி கிருஷ்ணன் சார் அவர்கள் சொல்லி பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கேட்ட ஒரு உபன்யாசத்துல என் மனசுல பதிய வச்சிருக்கேன். அந்த மாதிரி இறைவனை பார்க்க முடியாது, உணரதான் முடியும். கிருபானந்த வாரியார் சொன்னார் இல்லையா, கரண்ட்டை பார்க்க முடியுமா, காற்றை பார்க்க முடியுமா? ஆனா கரண்ட்டை உணர முடியும், காற்றை உணர முடியும், பார்க்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? அதனால இறைவன் மேல முழு நம்பிக்கையை வைத்து அவர் நினைத்தால், இறைவன் நினைத்தால் ஊசியின் துவாரத்தின் வழியாக கூட ஒட்டகத்தை நுழைத்து விட முடியும். தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இப்ப நாத்திகவாதம் பேசுறவங்க எல்லாம் கேட்கறாங்க இல்லையா, எலி இவ்வளவு சின்னது, பிள்ளையாரு இவ்வளவு வெயிட்டு, அது எப்படி அவருக்கு வாகனமாகும்னு. அதற்கு ஒரு பெரிய கதையை விளக்கமாக சொல்ல வேண்டும். எவ்வளவு ஆபத்துக்களை விளைவிக்கக்கூடிய அந்த எலியை அவர் வாகனமாக வைத்திருக்காருன்னு. 2 எலிகளை பார்க்காம விட்டுட்டீங்கன்னா 6 மாசத்துல 800 எலிகளாக மாறும் அப்படின்னு மனித மூளையை உபயோகிச்சு கண்டுபிடிச்சிருக்கான். அவ்வளவு சகல நாசங்களை விளைவிக்கக்கூடிய அந்த எலியையும் பெருச்சாளியும் தான் அடக்கி தன்னுடைய வாகனமாக அவர் வைத்திருக்கார். நிறைய கதைகள் சொல்லணும், நேரமின்மை கருதி வேறொரு சந்தர்ப்பத்தில் அவைகளை பேசலாம். இப்போ நாம இந்த கருத்து என்ன சொல்ல வர்றோம்னா, மக்கள்கிட்ட அன்பா இருப்போம், பண்பா இருப்போம், இறைவன்கிட்ட நம்முடைய முழு நம்பிக்கையை வைப்போம், பக்தியை வளர்த்து கொள்வோம், சிறு சிறு புண்ணிய காரியங்களை செய்வோம். வாழற இந்த உலகத்திலேயே சொர்க்க பூமியை போல சந்தோஷமாக வாழ்வோம். இதெல்லாம் மனுஷனால செய்ய முடியும். 24 இறைவனுடைய நாமாக்களை நம்மளால உச்சரித்து மனப்பாடம் பண்ணி நம்ம வீட்டில் மனைவி குழந்தைகளுக்கு சொல்லி தந்து அவர்களுக்கும் ஒரு ஆன்மீக பாதையை, நல்வழி பாதையை, இறைவன் அடைகிற பாதையை காண்பி கொடுக்க முடியாதா? செய்து காட்ட முடியாதா? பயனியராக இருக்க முடியாதா? ட்ரெண்ட் செட்டராக இருக்க முடியாதா? நல்லவனாக, நேர்மையானவனாக, ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிற ஸ்பிரிச்சுவல் மைண்டட் பர்சனாக இருக்க முடியாதா? முடியும். மனோபாவம் வேண்டும், ஆட்டிடியூட் வேண்டும், டோட்டல் சரணாகதி வேண்டும். ரெண்டுமே நம்மளால முடியும். ஸோ இந்த 24 நாமாக்களை மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலம் either you can read them by heart or play it little loudly, this one particular audio in your house, so that the other members can also hear the 24 Deva Namakal as often as possible, so that even 10% should it go into your mind. You can also tell others, teach others, and during the course of the time, you can also be a spiritual oriented person and a master yourself. Thank you friends. Thanks for your time. Thanks for listening. உங்கள்கிட்ட இப்போ டெம்பரரியாக விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய இனிய நண்பன் சுப்பிரமணியன்.